தமிழ்நாடு மின்வாரிய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு காஞ்சிபுரம் மின் பகிர்மான வட்டம் காஞ்சிபுரம் வருகின்ற பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று நடைபெறவுள்ள அகில இந்திய பொது வேலைநிறுத்தம் காஞ்சி மாநகரில் உள்ள ஒலிமுகமது பேட்டை பகுதியில் மேற்பார்வை பொறியாளர் காஞ்சிபுரம் அலுவலகம் முன்பு திட்ட செயலாளர் CITU G படவேட்டான் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த ஆயத்த நுழைவாயில் கூட்டம் நடைபெற்றது. வேலைநிறுத்த கோரிக்கைகளை விளக்கி தமிழ்நாடு மின்சார தொழிலாளர் சம்மேளனத்தின் தலைவர் எஸ் நீலகண்டன், செயலாளர் இ மூர்த்தி மற்றும் பொருளாளர் எஸ் ஆனந்தன், CITU திட்டத் தலைவர் பி கேசவன், வடக்கு கோட்ட செயலாளர் எஸ் பூபாலன், இணை செயலாளர் பி திருஞானம், தெற்கு கோட்ட செயலாளர் சி செல்வராஜ், HMS வட்ட செயலாளர் சி ஜோதி மற்றும் மாநில செயலாளர் என் கோபாலகிருஷ்ணன், UTUC மண்டல செயலாளர் எம் ஜானகிராமன், LLF மாநில பொருளாளர் எஸ் தம்பிதுரை மற்றும் மண்டல செயலாளர் எல் ராஜா, LPF வட்ட தலைவர் எஸ் குடியரசு மற்றும் செயலாளர் பி அறிவழகன், INTUC செயலாளர் கிரி விளக்க உரையாற்றினார்கள். மேலும் வடக்கு, தெற்கு, ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய கோட்டங்களிலிருந்து நிர்வாகிகளும் தொழிலாளர் தோழர்கள், மகளிர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாஷுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.